நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு சின்ன அப்டேட்டு தான். அப்டேட்டுன்னு சொல்லக்கூடாது. இந்த அப்டேட்டு வந்து நிறைய பேர் வந்து பார்க்கல, மறந்துட்டாங்க எல்லோரும். அதால் வந்து இப்போது நம்ம இடத்துல வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு. எது இல்லைங்க, கேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லி நமக்கு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, பேன் கார்டு அப்ளை பண்ணுறது. அது வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து அந்த my we three ஆப்புக்கு போயிட்டு அதை அப்டேட்டே பண்ணல, சரிங்களா? அது மாதிரி வந்து நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த கேஒய்சி அப்டேட் வந்து ஆக மாட்டேங்குது, ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. கொஞ்சம் பொறுத்திருங்கள் நண்பர்களே. ஏன்னா இப்போ இஷ்யூஸ் வந்து நிறைய போயிட்டுருக்கு இல்லையா? அதால் வந்து ப்ராப்பராக நம்ம ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் வந்த பிறகு கண்டிப்பாக கேஒய்சிக்கு மீண்டும் வந்து நமது எம்டி வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு. அப்போ வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். நிறைய பேர் பண்ணலிங்க, கண்டிப்பாக வித்ட்ராவும் கொடுக்கல, சரிங்களா? லாஸ்ட்டாக நம்ம கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த வித்ட்ராவும் கொடுக்கல. இந்த நிலையில் வந்து பார்த்தோன்னா எப்போ ஓப்பன் ஆகும், எப்போ கேஒய்சி பண்ணுறது, எப்போ பேன் கார்டு அப்லோட் பண்ணுறது அப்படின்லாம் கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக இருங்க, கொஞ்சம் பொறுத்துருங்க. எம்டி வெளியே வரட்டும். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த அப்டேட் பண்ணாதவங்க கண்டிப்பாக இந்த ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். உறுப்பினர்கள் அப்போ நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அதால் வந்து தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போகாதீங்க. நீங்கள் தினமும் சீலிங் மட்டும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.